இயேசு பேசுகிறார். என் அன்புக்குரிய பிள்ளையே, இந்த ஆண்டின் கடைசி நாளில் நான் உன்னிடம் பேசுகிறேன். இந்த வருடம் உன்னை வலிக்க வைத்த எல்லா பிரச்சனைகளையும் இப்போது என் கைகளில் எடுத்துக்கொள்கிறேன். நோய், கடன், தோல்வி, கண்ணீர், அவமானம், தாமதம், பயம், மனச்சோர்வு அனைத்திலிருந்தும் இப்போது உன்னை விடுவிக்கிறேன். உடைந்ததை நான் சீரமைக்கிறேன். இழந்ததை நான் மீட்டுக் கொடுக்கிறேன். மூடப்பட்டதை நான் முடிவுக்கு கொண்டு வருகிறேன். இந்த ஆண்டின் பாரம் இங்கே நிற்கட்டும். புதிய ஆண்டு ஆசீர்வாதம், சமாதானம், ஆரோக்கியம், செல்வம், முன்னேற்றம், சாட்சியோடு தொடங்கட்டும். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். இந்த ஆண்டு முடிவில் என் முழு ஆசீர்வாதத்தை இப்போது ஏற்றுக்கொள். நான் உன்னை நேசிக்கிறேன். ஆமென்.